லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
India is happy to proudly declare that the facility established at Sathyabama Institute of Science and Technology has been given the national recognition by Ministry of Earth Sciences as national facility for coastal and marine research. Best wishes.
Sir, ready sir. அதான் sir, இப்போ இந்த MOU sign பண்ணியிருக்கீங்களே, இது எப்படி மக்கள் பயன்பெறலாம்? நார்மலாக ரிசர்ச் பண்ணுறவங்க எப்படி யூஸ் பண்ணலாம் சார் இது?
Today we have இன்னைக்கு வந்து இனாகுரேட் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி கோஸ்டல் ரிசர்ச் லேப்னு சொல்லி இங்கே சத்யபாமாவில் Ministry of Earth Sciences and Sathyabama jointly இங்கே வந்து நாங்கள் ஒரு லேப், ரிசர்ச் லேப் வந்து இது பண்ணியிருக்கோம். இந்த லேபில் வந்து ஸ்டேட் ஆஃப் the art எல்லா instruments, state of the art எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அது வந்து எதுக்கு பயன்படும்னா, various research ocean, especially biological சம்மந்தப்பட்ட ஓஷன் ரிலேட்டட் ரிசர்ச் வந்து இங்கே வந்து பண்ணலாம். பண்ணிவிட்டு மெயினாக வந்து இங்கே சயின்ஸ் டெவலப் பண்ணிவிட்டு அப்புறம் பின்னாடி சர்வீசஸ், அந்த சயின்ஸ்லேருந்து எப்படி சர்வீசஸ் போகிறது, காமன் மேனுக்கு எப்படி யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்கு இங்கே இந்த செட்டப் அமைச்சிருக்கு. ஸோ இந்த ஃபெசிலிட்டி வந்து it is not only for யூனிவர்சிட்டிக்கு மட்டும் கிடையாது, இது வந்து நேஷ்னல் ஃபெசிலிட்டி. ஸோ யார் வேணாலும் இங்கே வந்து இந்த ரிசர்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது. இதில் வந்து நாங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்ஸ் வந்து ஒரு டீப் ஓஷன் மிஷன், ஒரு மிஷன் க்ரியேட் பண்ணோம். அது வந்து எப்படின்னா, ஓஷனை வந்து எப்படி ஹார்னஸ் பண்ணுறது, ஓஷன்லேருந்து எப்படி சஸ்டைனபிளாக ரிசோர்ஸ் இது பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நாங்கள் புது ப்ராஜெக்ட் ஆரம்பித்தோம். அந்த ப்ராஜெக்டில் வந்து இந்த ஒன் ஆஃப் the இது வந்து marine biotechnology or blue biotechnology, அதில் சம்மந்தப்பட்ட ரிசர்ச் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இது பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, ஸோ இந்த ஃபெசிலிட்டி வந்து இது வந்து நேஷ்னல், அதில் ஒரு வெர்டிக்கல் வந்து ஒரு நேஷ்னல் ஃபெசிலிட்டி க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு இதில் ப்ராஜெக்ட் இருக்குது. அந்த ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்டு இது ஆறாவது மாடல் வெர்டிக்கலில் வந்து இந்த ப்ளூ பயோடெக்னாலஜி, ஓஷன் பயாலஜி சம்மந்தப்பட்ட இந்த எக்கோசிஸ்டத்தவே நம்ம கூட்டணும். அதாவது ரிசர்ச் எக்கோசிஸ்டத்தை. இதில் வந்து எப்படி ஃபுட்டு கிடைக்கும் ஓஷனில், அப்புறம் அந்த ஃபுட்டை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, சஸ்டைனபிளாக எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறது, மேங்க்ரூவ் எப்படி வளர்க்குறது, அது மாதிரி சீவீடு வளர்க்குறதுக்கு என்னென்ன இது பண்ணணும், அப்புறம் ஃபிஷ்ஷில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, ஏதாவது மைக்ரோ பிளாஸ்டிக், அந்த மாதிரி வேரியஸ் இதை வந்து எல்லாத்தையும் சம்மந்தப்பட்டதை ரிசர்ச் பண்ணுறதுக்கு இந்த ஃபெசிலிட்டி ரொம்ப உறுதுணையாக இருக்கும். ஸோ இதை வந்து நேஷ்னல் எல்லா, not only Tamil Nadu as well as இந்த university here, entire India people can come over here and do research, then they can produce many scientific results and services.
Sir, இது முதல் முறையாக பல்வேறு ப்ரைவேட் செக்டாரில் பயன்படுத்தும் வகையில் அதை இங்கே அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க சார்.
இதுதான் first private university has establish such a national facility. இந்த மாதிரி ஃபெசிலிட்டி வந்து இன்னும் மெனி ஆஃப் the government லேப்லேயே கிடையாது. So that is a unique in this organisation they have establish.
Sir, என்ன மாதிரியான ஆராய்ச்சி இப்போ போயிட்டுருக்கு இப்போ ரிசர்ச்?
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த இதில் வந்து ப்ளூ பயோடெக்னாலஜி சொல்லி, அதாவது ப்ளூனா ஓஷன் சம்மந்தப்பட்டதில் பயோடெக்னாலஜி. ஸோ இப்போ ஓஷன்லேருந்து ஏதாவது ஆர்கனைசர்ஸ் எடுத்து மரைன் இதை எடுத்து ஏதாவது ட்ரக் டெவலப் பண்ண முடியுமா, இல்லை ஃபார்மசிட்டிக்கல் வேறு ஏதாவது பண்ண முடியுமா, இல்லை நியூட்ராசிட்டிக்கல்ஸ் ஏதாவது பண்ண முடியுமா, இல்லை ஃபிஷ்ஷுக்கு வேறு ஏதாவது ஒமேகா 3 கண்டென்ட் கூட்ட முடியுமா, இது மாதிரி வேரியஸ் இது வந்து இங்கே ரிசர்ச் பண்ணுறதுக்கு இந்த இது பண்ணிட்டு.
சார், நிறைய எனர்ஜிஸ் வந்து ஓஷனில் இருக்குது. அதில் நம்ம 1% தான் யூஸ் பண்ணுறோம். வேறு இதில் மாணவர்களோட கண்டுபிடிப்பு எப்படியா இருக்கணும், இது போல் லேபை எப்படி பயன்படுத்தணும்?
அதாவது ஓஷன் வந்து it creates, it provides many opportunity கொடுக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னு நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணல. லேண்ட் ரிசோர்ஸஸ் எல்லாத்தையும் நம்ம நிறையா டிப்ளீட் ஆகிட்டே இருக்குது. So now we have gone to moon, but we have not gone to sea depth. So அங்கே உள்ள என்ன இருக்குன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அப்புறம் அதை எப்படி மேன்கைண்டுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதே மெயின் இது. But at the same time சஸ்டைனபுளாக use பண்ணணும், என்விரான்மெண்ட்டை டேமேஜ் பண்ணாமல் யூஸ் பண்ணணும். அந்த இது மெயின் ஐடியாவே நம்ம இது பண்ணுறது.
சார், இப்போ நார்மலாக இன்ஜினியரிங், டாக்டர் இப்படியே போயிட்டுருக்காங்க. இந்த மரைன் சார்ந்து, இந்த கோஸ்டல் சார்ந்து மாணவர்கள் படிப்பு எவ்வளோ ஆர்வமாக அதில் வரலாம், அவங்களுக்கான அறிவுரைகள்?
அதை நான் சொன்ன மாதிரி இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சர் வந்து ஓஷன் சம்மந்தப்பட்டது நிறையா இருக்கும். அதே 5 இது இப்போ ஃபுட்டு, அதாவது உணவு வேணும், தண்ணி வேணும், குடிக்க தண்ணி வேணும், இல்லை இந்த மாதிரி எனர்ஜி எரிசக்தி வேணும், இல்லை நம்ம ஹெல்த், அப்புறம் இந்த நாலுமே வந்து இம்பார்ட்டன்ட். ஃப்யூச்சர் நம்ம எல்லா பேருமே நம்ம இது பண்ணுறது இந்த நாலுக்கு தான். இது போக இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்சு வேறு சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த சேஞ்சிங் என்விரான்மெண்ட்டில் இந்த நாலும் எப்படி மாறும் அப்படிங்கிறத படிக்கிறது. அந்த நாலுமே அந்த ஓஷன் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணும். அதான் அதை எப்படி பண்ணுறது? இப்போ எனர்ஜின்னா வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் எனர்ஜி இருக்குது. எனர்ஜினா இப்போ நீங்கள் ஆஃப்ஷோர் விண்ட் எனர்ஜி, அது மாதிரி ocean thermal energy, ocean salinity energy, wave energy, current energy and solar panel. ஏன் நம்ம சோலார் பேனல் லேண்ட்லேயே போடணும், ஓஷனில் ஏன் போடக்கூடாது? ஓஷனில் மட்டும் சோலார் பேனல் போட்டால் நமக்கு இருக்க ஈசெட்டில் மட்டுமே more than 800 terawatt we can get it. அவ்வளோ எனர்ஜி இருக்குது. ஸோ why we அவ்வளோ அதில் ஒரு 10% சேவ் பண்ணாலே போதும், இந்தியாவுக்கு வேறு பவரே தேவையில்லை. So now we have to develop a technology, we need to harness, but at the same time we have to see the sustainability. அதுதான் மெயின். ஸோ இதை பற்றியெல்லாம் எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறது எஃபெக்டிவாக ஓஷனை, அட் the same time ஓஷனை எப்படி நம்ம பாதுகாக்கிறது, இது ரெண்டுக்கு தான் மெயினாக research and services.
Thank you.
Sir, இந்த அணு உலை திட்டம், இந்த கடல் நீரை குடிநீராக்க திட்டம்லாம் இருக்குல்ல, இந்த அணு உலை திட்டம், அட்டாமிக் பவர், இந்த கடல் நீரை குடிநீராக்க திட்டம்லாம் இருக்கு.
இது.
இது மூலியமா வந்து அங்கே இருக்கிற உயிரினங்களுக்கு கடல் வாழ்.